ஆண்ட பரம்பரை யாருக்கு அடிபணிய மாட்டோம், அடக்கி ஆண்ட கூட்டம் அடங்கி போக மாட்டோம். M130 வை மூத்த கள்ளர்குடி ஒருங்கிணைப்பு நலச்சங்கத்திலிருந்து பாஸ்கரன். பாப்பாவட்டி நாடு காவல் தெய்வம் மாவீரர் வங்காருத்தேவர் அவர்களை பற்றிய சிறு பதிவு உங்கள் பார்வைக்காக. 16ஆம் நூற்றாண்டில் பிரமலை நாட்டில் இருக்கும் பாப்பாவட்டி நாட்டில் 10 தேவர் வகைராவில் 8வது தேவர் வகைராவில் பிறந்து கீரித்தேவர் வகைராவின் வழிவந்த மாவீரர் வங்காருத்தேவர். இன்றும் கீரிப்பட்டியில் கோயில் கட்டி வணங்கி வருகிறார்கள் அவரது வகைராக்கள். இவர் வளரி வீசுவதில் வல்லவராக திகழ்ந்தவர். இவர் கன்னிவாடி சண்டையில் வளரி வீசியதாக வழக்கு கதைகள் கூறப்படுகின்றன. உத்தப்ப நாயக்கனூர் ஜமீனில் கன்னிவாடி ஜமீன்தார் சம்பந்தம் செய்திருந்தார். ஒரு நாள் விருந்தின் போது கன்னிவாடியார் உத்தப்ப நாயக்கனூர் ஜமீனிடம் தங்கள் ஊரில் ஒருவன் வாள் வீச்சில் கெட்டிக்காரனாக இருப்பதாகவும் கத்தியை காட்டி வரி வசூல் செய்வதாகவும் அவனை அடக்க நல்ல வீரன் யாரும் உண்டா என்று கேட்டார். உடனே உத்தப்ப நாயக்கனூர் ஜமீன்தார் தர்பாரை கூட்டி விசாரித்ததில் பாப்பாவட்டி நாடு மாவீரன் வங்காருத்தேவரை பற்றி கேள்விப்பட்டு அவரை அழைத்து வரச் சொல்லி பனங்காய்க்கு குறிவைத்து வளரிய வீச சொல்லி சோதித்தார்கள் உத்தப்ப நாயக்கனூர் ஜமீன்தார். ஆனால் மாவீரர் வங்காரத்தேவரோ ஜமீன்தார் தலைக்கு குறிவைத்து தலைப்பாகையை வளரியால் தாக்கி சோதனையில் வெற்றி பெற்றார். அதற்கு பிறகு மாவீரன் வங்காருத்தேவரை உத்தப்ப நாயக்கனூர் ஜமீனில் வேலைக்கு சேர்த்து கன்னிவாடிக்கு அனுப்புகிறார்கள். கன்னிவாடி ஜமீன்தாருக்காக ஒரு மாவீரனை வளரி வீசி தலையை துண்டிக்கிறார். அதன் பிறகு அந்த வீரனின் தாயார், என் மகனை வளரியால் வீசிக்கொன்ற அந்த மாவீரனை நான் காண வேண்டும் என்று சொல்லி நயவஞ்சகமாக பேசி வங்காருத்தேவரை பார்த்து, உங்களை போன்ற ஒரு மாவீரன் இந்த உலகத்திலே இல்லை என்று சொல்லி உங்கள் உடம்பை ஒரு முறை தொட்டு பார்க்க வேண்டும் என்று நயவஞ்சகமாக பேசி மாவீரர் வங்காருத்தேவரின் மீது விஷம் மருந்தை தடவிவிட நயவஞ்சகத்தால் மாவீரன் வங்காருத்தேவர் உடல் வெந்து இறந்து விடுகிறார். இவர் நடுக்கல் கீரிப்பட்டியில் உள்ளது. 1980களில் இவருடைய வாரிசுகள் கோயில் கட்டி எழுப்பியுள்ளார்கள். மேலக்கால் சுழியமாயன், விராலிமாயன், கருவாட்டு பொட்டல் போரிலும் இரட்டை வீரத்தேவர் என்பவரும் சிறந்த வளரி வீரர்களாக ஆவார்கள். மருது சகோதரர்கள் வளரி வீசுவதில் சிறந்தவர்கள்தான். ஆனால் நான் சொன்னவர்கள் மருது பாண்டியர்களுக்கு 300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர்கள். வரலாறு படிப்போம், வரலாறை படைப்போம். நன்றி. ரா. கார்த்திக் ராஜா, பொதுச் செயலாளர், அகில இந்திய தமிழர் வளரி சங்கம். அன்பு தம்பி சூர்யா, கள்ளர் போர்ப்படை. அன்புடன் M130 வை மூத்த கள்ளர்குடி ஒருங்கிணைப்பு நலச்சங்கம். போர் வீரனாக பிறந்தோம், போர்க்களம் நோக்கி பயணிப்போம். களம் இறுதியில் வெற்றி அல்லது வீரமரணம். வெற்றிவேல் வீரவேல். நன்றி, வணக்கம் உறவுகளே.